ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் சேத் மாஸ்டருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே மாஸ்டர்ஸ், நாம இத்தனை நாள் வகுப்பெல்லாம் மேடம் அழகா நம்மளுக்கு முதல் நாள் அவ்வளவு அழகா சுருக்கமா சொல்லிடுறாங்க. ஸோ இன்னைக்கு நாம முக்கியமான விஷயம்தான் இதுவும் வந்துட்டு, ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை கூட தியானத்துல வர்றவங்களுக்கு என்னால இதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் இருக்கிற ஒரே இது என்னன்னா தாட்ஸ், எண்ணங்கள். எண்ணங்களை பத்தி நமக்கு எப்படி சொன்னாலும் முடியாது. ஏன்னா ஒரு நிமிஷத்துல எத்தனை யோசனைங்க வருதோ நமக்கே தெரியாது. அந்த யோசனைகள்லாம் எங்கதான் இருந்தது, எப்பதான் இருந்தது, எப்படிதான் வருது, நான் நினைக்கவே இல்லை. ஆனாலும் அதுவும் தியானத்துல உட்காரும் போது எப்ப எப்பயோ எண்ணங்கள்லாம் வந்துட்டு இருக்கே, ஏன் இவ்வளோ யோசனைங்க வருது, ஒருவேளை நான் தியானத்துக்கு போகாம இருந்திருந்தா இந்த யோசனைகளே வரோதோ என்னவோ, அப்ப நான் நிம்மதியாவது இருந்திருப்பேன், தியானத்துல உட்கார்ந்தாலே எனக்கு ஏகப்பட்ட யோசனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே உண்டு. அந்த எண்ணங்களை பத்தி நாம இன்னைக்கு சேத் மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம் மாஸ்டர்ஸ். சோ எண்ணங்கள் அப்படிங்கிறது எப்படின்னா உங்களுடைய கான்சியஸ் மைண்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலதான் உருவாகுது எல்லாமே வந்துட்டு. உங்களுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், அதை பொறுத்துதான் நம்மளுடைய எண்ணங்கள், யோசனைகள் வந்துட்டே இருக்கும் நமக்கு வந்துட்டு. இதுல வந்துட்டு உங்களுக்கு விழிப்புணர்வு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தானாவே யோசனைகள் வந்துட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நீங்க எதை நினைச்சாலும் அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிறாரு சேத் மாஸ்டர். பாத்தீங்களா மாஸ்டர்ஸ், நீங்க எதை எப்படி நினைச்சாலும் சரி அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறார். ஆனா நமக்கு தான் நம்ம மேல நம்பிக்கையே கிடையாது வந்துட்டு. நடக்குமா நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை நம்ம வைக்கும் போது 100 யோசனைகள் அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சோ அவனுடைய சக்தி அப்படிங்கிறது குறையுது இல்லையா? ஆனா என்ன சொல்றாருன்னா சேத் மாஸ்டர், ஒரு வில்லுல இருந்து புறப்பட்ட அம்பு எப்படி அதனுடைய இடத்த போய் சேருமோ, திரும்ப எப்படி அந்த வில்லுக்கு வந்து சேராதோ, அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் கூட அம்பு மாதிரி உங்ககிட்ட இருந்து புறப்பட்டு போச்சுன்னா அது இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு உலகத்துல உருப்பெறும் அப்படிங்கிறார். அது நிகழ்வுகளா மாறலாம், உருவாகலாம், இதே போல ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். ஆனா இந்த எண்ணங்கள் எது வரைக்கும் நீடிக்கும், அதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு உங்க எண்ணங்களுடைய சக்தி, அதனுடைய ஆழம் எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்துதான் இதனுடைய ஆயுள் அப்படிங்கிறாரு. எந்த இடத்துல அது நிறைவேறும் அப்படின்னா கூட அதனுடைய ஆயுள் எப்படி இருக்குன்னா, நீங்க எந்த அளவுக்கு தீவிரமா அதை நம்புறீங்களோ, தீவிரமா அதை நினைக்கிறீங்களோ, அதை பொறுத்துதான் அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது உருப்பெறும். ஏன் அப்படி அப்படின்னா, அந்த எண்ண அலைகளுக்கு வந்துட்டு ஒரு மின்காந்த சக்தி இருக்கும். அந்த மின்காந்த சக்தியால நீங்க எதை நினைச்சாலும் அதை உருவாக்கக்கூடிய சக்தி தானாவே கிரியேட் ஆயிடுது. ஆகையால உங்க எண்ணங்கள் எப்பயுமே அது உருவாகி கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல உருவாகி கொண்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான உங்க இடத்துலயே கூட அது உருவாக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு. எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது உங்களால நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு. அதனுடைய ஆற்றல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உங்களால நம்பவே முடியாது. உங்களுடைய உணர்ச்சியோட உங்களுடைய உணர்வோட சேர்ந்து அது வெளிப்படும் போது அது எப்படிப்பட்ட வேகத்தோட இருக்கும் அப்படின்னா, ராக்கெட் விடுவாங்க இல்லையா நம்மளுக்கு, சந்திரனுக்கு ராக்கெட் விட்டாங்க, நிலாவுக்கு விட்டாங்கன்னு நம்ம சொல்வோம். எத்தனையோ கிரகங்களுக்கு விட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்துட்டு. ஆனா அதை எல்லாத்தையும் விட இன்னும் வேகமா அது உருவாக்கக்கூடிய சக்தி உங்க யோசனைகளுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. உங்களால காத்த வந்துட்டு கண்ணால பார்க்க முடியாது, உணர முடியும். அது போலதான் உங்க எண்ணங்களை வந்துட்டு உங்களால பார்க்க முடியாது. ஆனா டெலிபதி அப்படிங்கிறது தெரியும் இல்லையா நமக்கு, மத்தவங்க எண்ணங்களை கூட நாம புரிஞ்சுக்கிற சக்தி. அந்த டெலிபதி மூலமா எண்ணங்களை உங்களால உணர முடியும். உங்க அந்த எண்ணங்களுடைய வலிமை எவ்வளவு அப்படிங்கிறது உங்களால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா என்ன சொல்றார் சேத் மாஸ்டர் அப்படின்னா, ஒரு இரும்பு கம்பி, அந்த கம்பியை வந்துட்டு உங்க எண்ணத்தை குவிச்சு அந்த இடத்துல வச்சீங்க அப்படின்னா அந்த கம்பியையே ரெண்டு துண்டா ஆக்கலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறாரு. லேசர் மூலமா ஒரு இரும்பை வந்துட்டு ரெண்டா பிளவுபடுத்துவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களை ஒரு இடத்துல குவிக்கும் போது அந்த இரும்பை கூட ரெண்டா பிளக்கும் சக்தி உங்களுடைய எண்ணங்களுக்கு இருக்கு. அவ்வளவு சக்தி இருக்கு. உங்களால அதை நீங்க நம்ப மாட்டேன்றீங்க, அதுதான் உங்களுடைய பிரச்சனை. உங்க உடல் எப்படி ஒரு கட்டமைப்போட இருக்கோ அதே போல உங்க எண்ணங்கள் கூட பௌதீக வடிவம் அடைவதற்கு ஒரு மின்காந்த சக்தியோட இருக்கு. ஆனா அத வந்துட்டு நீங்க தான் வலிமைப்படுத்தணும். உங்க சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு மழை வெயில் வந்துட்டு இருந்தது, வெயில ரொம்ப அதிகமாகும் போது எல்லார் மனசுலயும் என்ன தோணும் அப்படின்னா, மழை வரணும், மழை வரணும், மழை வரணும் அப்படிங்கிற தாட் வந்துட்டே இருக்கும். எல்லார்கிட்ட இருந்தும் அந்த தாட் வரும். அதே போல தொடர்ந்து வர்ற அந்த தாட் என்ன ஆகுதுன்னா மழையை உருவாக்கும், சுற்றுச்சூழலையே மாத்தக்கூடிய சக்தி உங்களுடைய எண்ணங்களுக்கு இருக்கு. நிறைய எண்ணங்கள் சேர சேர அது வந்துட்டு மின்காந்த சக்தியா மாறி நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை பௌதீகமாக்கி கொடுக்கக்கூடியது உங்களுடைய எண்ண அலைகள். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த எண்ணத்தை நம்பாம உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை நீங்க நம்பாம இருக்கிறதால நீங்க வந்துட்டு வலிமை இல்லாதவர்களா, எனக்கு சக்தியே இல்லை, நான் எதை நினைச்சாலும் எனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாமளே என்ன பண்றோம், ஒரு தவறான எண்ணத்தை, அதுவும் ஒரு எண்ணம் தான் நமக்கு வந்துட்டு தவறான ஒரு எண்ணத்தை நாம கொடுத்துடுறோம். அதனால என்ன ஆகுது, நாம நினைக்கிறது எல்லாமே தோல்வி அடையுது. பிரபஞ்சத்தினுடைய படைப்பு விதிப்படி எதுவுமே தோல்விகள் கிடையவே கிடையாதான். ஆனா நம்மளுடைய எண்ணத்துல குறைகள் இருக்கிறதாலதான் அது தோல்வி அடையுதே தவிர பிரபஞ்ச விதிப்படி எதுவுமே தோல்வி ஆகாது. அப்ப நாம என்ன பண்ணணும், முதல்ல நீங்க நினைக்கிறத சரியா நினைச்சு பாருங்க. எல்லாவற்றையுமே நீங்க என்ன பண்ணணும், சரியானபடி மாத்தணும். நம்பிக்கையோட, ஒரு நம்பிக்கை இருந்தா நீங்க எல்லாத்தையுமே மாத்த முடியும். ஆனா நம்பிக்கைய உங்களுக்குள்ள நீங்க வளர்த்துக்கணும். உங்களுடைய பௌதீக நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து நிகழ்வுகளா நம்மளை சுத்தி சூழ்நிலைகளா ஈர்க்கப்படுது. சோ உங்க எண்ணங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கு. உங்க எண்ணங்கள் தான் உங்களுடைய வறுமைக்கு, நோய்க்கு, வாய்ப்பு இல்லாம நாம படுற எல்லா அவஸ்தைக்கும், நம்மளுடைய குடும்ப சூழ்நிலையாகட்டும், வேலை இல்லாம இருக்கிறதாகட்டும், இல்ல எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் தான் அதை உருவாக்குது. அதே போல உங்ககிட்ட இருக்கிற பணமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், எல்லா இடத்துலயும் வெற்றிகளை குவிப்பதாகட்டும், அது கூட காரணம் உங்களுடைய எண்ணங்கள் தான். அப்ப நம்மளுடைய எண்ணங்களை எப்படி வச்சுக்கணும் அதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க எண்ணங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே மத்தவங்க எண்ணங்களை கூட பாதிக்குமா. ஆனா அதை நாம என்ன பண்ணணும், மத்தவங்களை நாம நண்பர்கள் ஆக்கிக்கிறதும் எதிரிகள் ஆக்கிக்கிறதும் கூட நம்மளுடைய எண்ணத்தின் மூலமாகத்தான். அப்ப நம்ம எண்ணத்தை நாம சரியானபடி பயிற்றுவிக்கணும். எப்படி பயிற்றுவிக்கணும்? சரியான எண்ணங்களை வச்சுக்கணும். ஆழமான வலிமையான எண்ணங்களா அது இருக்கணும். அப்பதான் அது வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கையை வளமானதாக மாற்றக்கூடும். இப்ப இருக்கிற ஆற்றல் நிலை அதிர்வெண்களை விட, அதாவது நமக்கு இருக்கும் இல்லையா, ஒரு எனர்ஜி சிஸ்டம் இருக்குன்னு சொல்லுவோம், அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு சொல்லுவோம். அது மாதிரியே நம்மள தாட்ஸுக்கு கூட அந்த ஃப்ரீக்வன்சி இருக்கு. சோ நீங்க என்ன பண்ணணும், அந்த ஃப்ரீக்வன்சியை அதிகப்படுத்தணும். உங்க எண்ணங்களை ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கணும். அப்பயே சொன்னார் இல்லையா, ஒரு எஃகு இரும்பு கம்பியை கூட நாம வளைக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இதுக்கு முன்னையே கூட பார்த்தோம்.
எகிப்துல வந்துட்டு பிரமிட் கட்டும்போது சுத்தியும் எங்கேயுமே வந்துட்டு அந்த கற்கள் இருக்கிற அடையாளம் கூட தெரியல. ஆனா எங்கிருந்தோ எடுத்துட்டு வந்து அந்த கற்களை வந்துட்டு அவ்வளவு உயரத்துக்கு ஏத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மனோசக்தி எவ்வளவு தூரம் இருந்தது நமக்கு தெரியும். நிறைய மாஸ்டர்ஸ் வந்துட்டு இருந்த இடத்துலயே இருந்தே எல்லா விஷயங்களையும் பார்த்திருக்காங்க. அவங்களுடைய மனோசக்தி, அவங்களுடைய எண்ணங்களை வந்துட்டு அவ்வளவு அழகா ஒரு இடத்துல குவிக்கிறதுக்கும், அந்த இடத்துல அவங்க டிராவல் பண்றதுக்கும், அந்த இடத்துல இருக்கிற ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் கூட அவ்வளவு அழகா அதை உபயோகப்படுத்திருக்காங்க. சோ நாம என்ன பண்ணணும், இங்க வந்துட்டு நம்ம எண்ணங்களை குவிக்கணும். ஒரு விஷயம் உங்க உடம்ப வந்துட்டு ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு வந்துட்டு உங்களுடைய எண்ணங்களை நீங்க அந்த இடத்துல குவிக்கும் போது ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறார். இந்த ஆரோக்கியம் சோ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி இப்ப வந்துட்டு எப்படி பண்ணணும், நம்மளுடைய எண்ணங்களுடைய சக்தியை நாம அதிகரிக்கணும், அதனுடைய ஃப்ரீக்வன்சியை அதிகரிக்கணும். எப்படி நாம அதிகரிப்போம்? சிம்பிள் தான். நம்மளுடைய எண்ணத்தை தேவையில்லாத எண்ணங்களை நிறுத்தி தேவையான எண்ணத்திற்கு வாய்ப்பு கொடுக்கணும். சோ தேவையில்லாத எண்ணங்களை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா நம்ம சிந்தனைகளை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும். எது தேவை எது தேவையில்லை அதை நாம தான் தீர்மானிக்கணும். ஏன்னா உங்களுக்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் இருக்கு, அதை செயல்படுத்துற சக்தியும் உங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு சக்தி உங்களுக்குள்ள இருக்கும்போது இதை நான் வேணும் வேணாம்னு நினைக்க கூட எனக்கு தெரியல அப்படின்னும் போது எப்படி அது உங்களுக்கு உருவாகும், எப்படி அது உங்களுக்கு நடக்கும்? சோ உங்களுடைய எண்ணங்கள் ஏதாவது தேவையில்லாதது வரும்போது, உங்களை சுத்தி நடக்கும்போது நீங்க தீர்மானம் பண்ண வேண்டியது என்ன? இது எனக்கு தேவையில்லை, என்னுடைய எண்ணம் என்னுடைய செயல் எதன் மேல இருக்கணுமோ அதன் மேல மட்டுமே என்னுடைய கவனத்தை நான் செலுத்தணும். இது நமக்கு நல்லாவே தெரியும். வந்துட்டு நம்மளுடைய எண்ணத்தை ஒருமுகப்படுத்தும் போது அந்த செயல் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அததான் சேத் மாஸ்டர் கூட சொல்றாரு வந்துட்டு, உங்க எண்ணங்களை ஒரு இடத்துல குவிச்சு வைங்க அப்படின்னு சொல்றாரு. சோ உங்க எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. எப்படி எலக்ட்ரான் புரோட்டான் அப்படி இருக்கோ அது மாதிரி உங்களுடைய எண்ணங்களுக்கு கூட வந்துட்டு ஒரு மின்காந்த சக்தி இருக்கு. நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அது ஈர்த்து உங்ககிட்ட பௌதீக வடிவமாக்கக்கூடிய சக்தி அந்த எண்ணங்களுக்கு இருக்கு. எல்லா எண்ணங்களும் நிச்சயம் நிறைவேறும். ஆகையால எண்ணங்கள் மீது நமக்கு என்ன தேவை அப்படின்னா கவனம் தேவை. சோ நமக்கு நிறைவேறணும் அப்படின்னா நம்மளுடைய தாட் எப்படி இருக்கணும், நாம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தாட் வந்துட்டு ஒருமுகப்படுத்தப்பட்டதா இருக்கணும். ஒரு இடத்துல அந்த தாட் உங்களுக்கு எது தேவையோ அதன் மேல குவிச்சு வைக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கணும் மாஸ்டர்ஸ். இதுதான் நமக்கு தாட்ஸை பத்தி சேத் மாஸ்டர் சொல்லியிருக்கிற விஷயம். சோ அடுத்து நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஆரோக்கியம், இதுவும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இன்னைக்கு நமக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்னைக்கு நமக்கு செல்வம் எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்டா சொல்ல தெரியாது. ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் அது மாறலாம். ஆனா குறைவில்லாத செல்வம் எதுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் மட்டும்தான் மாஸ்டர்ஸ். சோ நமக்கு ஆரோக்கியமா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறத சேத் மாஸ்டர் எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இந்த பௌதீக உடல் நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் சாதாரணமானது கிடையாது. இந்த பௌதீக உடல் உருவாகிறதுக்கு பௌதீக சக்தி, ஆன்மீக சக்தி, வேதியியல் சக்தி, மின்காந்த சக்தி, மானசீக சக்தி, மூல சைத்தன்யம், அதாவது எங்கிருந்து உருவாகுதோ எங்கிருந்து படைக்கப்படுதோ நம்ம சொல்வோம் இல்லையா, அந்த மூல சைத்தன்ய சக்தி, இது எல்லாமா சேர்ந்ததுதான் இந்த பௌதீக உடல். இந்த பௌதீக உடலுக்குள்ள இவ்வளவு சக்திகள் இருக்கு. ஆனா நாம என்னைக்காவது இந்த பௌதீக உடலை மதிக்கிறோமா? நாம நினைச்சா ஓடணும், நினைச்சா உக்காரணும், அப்படி நாம நம்ம உடலை வச்சுட்டு இருக்கிறோமே தவிர நாம அந்த உடல் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நாம கவனிக்கிறது அப்படின்னு கிடையாது. குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு கூட ஒரு 5 நிமிஷம் டைம் பார்த்துட்டு போக வேண்டியது, குளிச்சுட்டு அவசர அவசரமா வர வேண்டியது, அவசர அவசரமா வயிற்றுக்கு போட வேண்டியது, ஓட வேண்டியது. சோ ஒரு கொஞ்ச நேரம் கூட நம்ம உடலை பத்தி நாம யோசிக்கிறது இல்லை. நிறைய பேர் எப்ப யோசிப்பாங்க அப்படின்னா, நாம நோய்வாய்ப்படும் போதுதான் அந்த உடலை பத்தியே நாம யோசிப்போம். எங்கேயாவது ஓடிட்டு இருக்கும்போது காலில் அடிபட்டுச்சு அப்படின்னா, ஐயோ என்னுடைய கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அந்த காலை கவனிப்போம். இப்படி நம்ம உடலை பத்தி நமக்கு அவேர்னஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா இந்த உடல் ரொம்ப முக்கியமானது. இப்ப நமக்கு வந்துட்டு அட்ரஸ் சொல்லணும் அப்படின்னா நான் யார் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய பேரை சொல்லலாம், ஊரை சொல்லலாம், நம்ம அட்ரஸ் சொல்லலாம், இப்படி எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனா வேற உலகங்கள்ல இருந்து வரும்போது இந்த ஆன்மா கேர் ஆஃப் அட்ரஸ் எதுன்னா இந்த உடல் தான். இந்த உடல் தான் அதனுடைய அட்ரஸ், இதுதான் அதுக்கு இருப்பிடம். சோ அப்படிப்பட்ட இந்த உடலை நம்ம எவ்வளவு கவனமா பாத்துக்கணும் இல்லையா? இந்த உடல் இருந்தாதான் அந்த ஆன்மா அனுபவங்களை எடுத்துக்கும். ஒரு கோவில் மாதிரி இந்த உடல் வந்துட்டு, ஏன்னா ஆன்மாங்கிறது கடவுள் அப்படின்னா அது வந்து இருக்கிற இடம் கோவில் தானே. இப்ப நம்ம கோவில்ல எப்படி மரியாதையா நடந்துப்போம், எவ்வளவு அமைதியா இருப்போம், எவ்வளவு பொறுப்போட நாம பார்த்துப்போம் இல்லையா அந்த இடத்த. அது மாதிரி நம்ம உடலை கூட நாம பார்த்துக்கணும். இது ஒரு வாடகை வீடு மாதிரி, கொஞ்ச நாள் இருந்துட்டு நாம வெளியே போயிடுவோம் இல்லையா? அது மாதிரி வேற இடத்துக்கு காலி பண்ணிட்டு போவோம். அது மாதிரி நம்ம ஆன்மா கூட என்ன ஆகுது, இந்த இடத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா வேறு ஒரு உடலை எடுத்துட்டு போகுது. சோ நமக்கு வந்துட்டு இந்த உடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உடலை நீங்க எவ்வளவு மரியாதையா பாத்துக்கிறீங்களோ அவ்வளவு ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உண்மையிலேயே நம்ம பாத்துக்கிறோமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா கம்பேரிசன் பண்ணிக்கிறோம் எல்லா இடத்துலயும் வந்துட்டு, நான் அழகா இருக்கேன், மத்தவங்க அழகா இருக்காங்க, எனக்கு வந்துட்டு இந்த புருவம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்லைன்னா நான் இன்னும் கொஞ்சம் கலரா இருந்திருந்தா நல்லா இருக்கும், ஒருவேளை நான் கூட ஹைட்டா இருந்திருந்தா எல்லாத்துலயும் நான் ஜெயிச்சிருக்கணும் என்னவோ, நான் குள்ளமா இருக்கிறதாலதான் என்னால எதுலையுமே ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நான் குண்டா இருக்கிறதால என்னால சாதிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றோம், நம்ம உடலை வந்து நிறைய குறைகளோட சொல்லிட்டு இருக்கோம். இது கரெக்டா? நம்ம உடலை நம்ம ஏதாவது மரியாதையா நடத்தி இருக்கிறோமா என்னைக்காவது? எல்லாத்துலயும் கம்பேரிசன் பண்ற மாதிரி மத்தவங்களோட நம்மள கூட கம்பேரிசன் பண்ணிட்டு நம்மள நாமளே குறை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த உடலை உண்மையிலேயே நம்ம எப்படி இருக்கணும், மதிக்க தெரியணும். இந்த உடலுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்ம கிட்ட வந்துட்டு நம்ம வாழ்க்கை லட்சியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய இந்த பிறவி ஒரு லட்சியத்திற்காக வந்திருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்காக நாம இந்த பூமிக்கு வந்திருப்போம். அதுக்கு தகுந்த உடல் தான் நமக்கு வரும். இது ரொம்ப முக்கியம் மாஸ்டர்ஸ். ஏன்னா இப்ப நான் வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ்ல பிறந்திருக்கிறேன், நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வேலை செஞ்சு இருக்கக்கூடிய ஒரு லைஃப் என்னுடையது. நான் அப்படி ஒரு லைஃபை தேர்ந்தெடுத்து வந்திருக்கேன் அப்படின்னா, பாகுபலி சினிமாவில் வர்ற மாதிரி உடல் இருந்தா அது சரியா போயிடுமா நமக்கு? ஒரு வீரனுக்கு அது அழகு, ஆனா நமக்கு அது அழகா வந்துட்டு. சோ யாருக்கு எந்த உடல் எப்படி தேவையோ அப்படிதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அப்படிதான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கீங்க. நாம வந்துட்டு அத அங்க தேர்ந்தெடுத்துட்டு இங்க வந்துட்டு ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க, ஐயோ இவங்க இப்படி இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா எப்படி? நம்மளுடைய வாழ்க்கை அனுபவங்கள், நம்மளுடைய வாழ்க்கை லட்சியங்கள், அதை பொறுத்துதான் நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கு. சோ நமக்கு வந்துட்டு எது எப்படி இருந்தாலும், எந்த இடத்துல நாம எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதை அக்செப்டன்ஸுக்கு முதல்ல கொண்டு வரணும். நம்ம லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயங்களுமே, எல்லா இடத்துலயும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. சில விஷயங்கள் வந்துட்டு உடனுடனே மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நாம கூட வந்துட்டு அக்செப்டன்ஸுக்கு வரணும். முதல்ல எல்லாத்தையுமே ஏத்துக்கணும். இல்ல இல்ல எனக்கு இது வேண்டாம், இல்ல இல்ல எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம முரண்பாடான கருத்துக்கள் எப்ப வைக்கிறோமோ அப்பதான் நமக்குள்ள நேர்மறை விஷயங்கள், எதிர்மறை விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாமே உருவாகுது. அப்ப நம்மளுடைய உள்ளுக்குள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ல கூட எல்லாமே ஆப்போசிட்டும் இருக்கும், ரியாக்ஷன் எல்லாமே மாறும். சோ நாம இங்க முரண்பாடான கருத்துக்களை வச்சுக்கும் போது நம்மளுடைய என்ன உடல் என்ன ஆகுது, நேர்மறை எதிர்மறை விஷயங்களுக்கு ஆளாகுது. சோ நம்ம இங்க முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, நாம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில வர்ற எல்லா மாற்றங்களுக்கும் ஏத்துக்கிற ஒரு அக்செப்டன்ஸ்ல நாம ஃபர்ஸ்ட் இருக்கணும். நாம எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, நமக்குள்ள வந்துட்டு எதிர்மறையான உணர்வுகள் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பாடியில ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் கூட நடக்கும். அது கூட ஆப்போசிட்டான ரியாக்ஷன்களை கொடுக்கும். அதுவே நம்ம நேர்மறையா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற கெமிக்கல் ரியாக்ஷனை நமக்கு கொடுக்கும். ஸோ நாம எந்த எண்ணங்களோட இருக்கிறோமோ, எப்படிப்பட்ட அக்செப்டன்ஸ்ல இருக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம பாடியில நடக்கும். இது ரொம்ப முக்கியமானது. இன்னும் உங்களுக்கு இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நாம வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது என்னைக்காவது நாம சோர்ந்து போயிருப்போமா? எங்கேயாவது நாம நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம உடல் சோர்ந்து போறதோ மனம் சோர்ந்து போகிறதோ உங்களுக்கு இருக்கா? இருக்காது. ஏன் அப்படின்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையை விளையாட்டா எடுத்துக்கும் போது, அதை ரசிக்கும் போது, சுவையா உணரும் போது உங்க உடல் உண்மையிலேயே ஆரோக்கியமா இருக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் பாத்தீங்களா? நம்மளுடைய வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாருக்குமே உண்டு, நமக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறது கிடையாது, எல்லாருக்குமே உண்டு. ஒரு விலங்கா இருந்தா கூட அது கூட வந்துட்டு பிடிச்ச இடம் இருக்கும், ஒரு நாள் மழையில நனையும், ஒரு நாள் குகையில இருக்கும். அது போல விலங்குகளுக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. வந்துட்டு எல்லா இடங்களுக்கும் ஏத்த மாதிரி நம்மள நாம மோல்டு பண்ணிக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல நம்ம பாடிக்கு வந்துட்டு அது குணமாக்கும் சக்தி அதுக்கு நிறைய இருக்கு. உள்ளுக்குள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன் எப்படிப்பட்டது அப்படின்னா, பயங்கரமான வைரஸை கூட உருவாக்குற சக்தி நம்ம பாடிக்கு இருக்காம். ஆனா நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாவோ நம்மளுடைய சந்தோஷங்கள் மூலமாவோ இருக்கும்போது உங்களுக்குள்ள நடக்கிற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் எப்படிப்பட்ட வைரஸையும் அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதுக்கு வந்துட்டு கேன்சர் ஆகட்டும், எய்ட்ஸ் ஆகட்டும், இல்ல இன்னும் பயங்கரமான உயிரை கொல்லும் வியாதிகள் ஆகட்டும், எப்படிப்பட்ட வைரஸ்களா இருந்தாலும் உங்களை அது ஒண்ணும் செய்யாது. நீங்களா இறக்கணும்னு நினைச்சால் தவிர மரணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட வரவே வராது அப்படிங்கிறாங்க சேத் மாஸ்டர். மரணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட நெருங்க கூட நெருங்காது. அதுக்கு நீங்க தான் அனுமதி கொடுக்கணும். அப்பதான் அது வந்துட்டு உங்களை தாக்குமே தவிர மத்தபடி உங்களுக்கு மரணம் கூட உங்களை நெருங்காது. ஆகவே உங்களுடைய உள் ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை நீங்க நம்பலாம். அதுக்குள்ள இருக்கிற அந்த சக்தி எப்படிப்பட்ட, சோ எல்லா நோய்களையும் குணப்படுத்துற சக்தி அதுக்கு இருக்கு. உடலுக்கு நோய் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்கள்ல அவசியம். எதுக்கு அப்படின்னா உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்காக இந்த நோய்கள் கூட சில நேரங்கள்ல தேவைப்படுது. நமக்கு ஃபீவர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபீவர் எதுக்கு வருது அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுவதற்காக நமக்கு ஃபீவர் அப்படிங்கிறது வருது. ஆனா நாம என்ன பண்றோம், ஃபீவர் வந்தா உடனே போயிட்டு டேப்லெட் எடுத்து குடிக்கணும், ஏதோ ஒரு குரோசின் எடுத்துக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு மாத்திரையை எடுத்து நம்ம போட்டுக்கணும். அப்ப எங்கிருந்து அந்த கழிவுகள் வெளியேறும்? கழிவுகளை வெளியேற்றுவதற்காகத்தானே நமக்கு அந்த ஃபீவர் வருது. ஆனா நம்ம அதுக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படின்னும் போது திரும்ப அந்த கழிவுகள் நமக்குள்ளேயே தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க அதுக்கு, அந்த உடலுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. அது தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கு கொஞ்சம் நேரம், கொஞ்சம் அவகாசம் தேவைப்படுது அதுக்கு. அதை நாம கொடுக்காம நாம வந்துட்டு நமக்கு தேவையானபடியெல்லாம் மாத்திக்க நினைச்சா அது எப்படி உருவாகும், எப்படி அது ஆரோக்கியமா இருக்கும்? நம்ம மனசுக்கும் சரி உடலுக்கும் சரி ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும். மனம் ஒண்ணு நினைக்கும், உடல் ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அங்க வந்துட்டு ரெண்டும் முரண்பாடான கருத்துக்கள்ல இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனசும் சரி உடலும் சரி ஒருமுகப்பட்ட நிலையில இருக்கணும். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி அப்படிங்கிறது வெளியே வரும். ஏகப்பட்ட நோய்கள் எதுவா இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுத்து அது தன்னை தானே குணம் செய்துக்கக்கூடிய அவகாசத்தை அதுக்கு நாம கொடுக்கணும். இங்க வந்துட்டு இந்த வெளியே இருந்து யாரோ ஒருத்தர் நம்மளை குணப்படுத்துவாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அது தேவையும் இல்லை. உங்களை நீங்களே குணப்படுத்திக்கலாம். நோய்கள் அப்படிங்கிறது உங்களால தானே உங்களுக்கு உருவாகுது. அப்ப அந்த நோயை குணப்படுத்தும் ஆற்றல் கூட உங்ககிட்டதான் இருக்கு.